Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க சிம்பிளான ஃபுட் ஐட்டம் வச்சு எப்படி நம்ம பிளேட்டை ஹெல்த்தியாக கன்வெர்ட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் கண்டிப்பாக வெயிட் லாஸில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், நம்ம பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் carbohydrates. Main dish rice, idli, dosa எதுவாக இருந்தாலுமே 25% தான் எடுத்துக்கணும். எனக்கு கோல்ட் அண்ட் கஃப் ஃபீவர் இருக்கிறதுனால நான் இன்றைக்கி பெருசாக வந்து எந்த டீயும் ரெடி பண்ணல. ஒரு அரை கப் போல் காஃபி சர்க்கரை இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். நான் எல்லா சிறுதானியமும் போட்டு இட்லி தோசை மாவுக்கு நேற்றே அரைச்சி வச்சிட்டேன். ஸோ நான் என்னென்ன வந்து கலந்துருக்கன்றதை ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ல போகிற எல்லா சிறுதானியமுமே அரை அரை கப் சேர்த்துக்கிட்டேன். அரை கப் வெள்ளை சோளம், அரை கப் போல் கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ், அரை கப் வரகு, சாமை, குதிரவாளி, மாப்பிள சம்பா, கருப்பு கவுனி, சிவப்பு அரிசி, கொஞ்சமாக கோதுமை சம்பா ரவை, கூடவே ஒரு கப் உளுந்து, 2லேருந்து 3 ஸ்பூன் அளவில் வெந்தயம். இப்போ நான் சொன்ன எல்லா ஐட்டமே நல்லா வாஷ் பண்ணி ஃபுல் நைட் போல் ஊற வச்சுடுங்க. காலையில் இந்த மாதிரி நல்லாவே ஊறி வந்திருக்கும். இதை எல்லாத்தையும் இன்னொரு வாட்டி கழுவிட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் அவல் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி சாஃப்டாக வரும். கிரைண்டரில் எல்லாத்தையுமே ஒரு வாட்டி அரைச்சிக்கோங்க. 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளவே கொர கொரன்னு அரைச்சா மாவு ரெடி ஆகிடும். அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு, எனக்கு ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவில் உப்பு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவேன். 3லேருந்து 4 மணி நேரம் போல் வெளியே விட்டாவே லைட்டாக அப்படியே புளிச்சு வரும். அப்புறம் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இப்போ பார்க்கலாம் எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு அப்படியே மேலே வந்திருக்கு பொங்கி. இதை வந்து நம்ம இட்லியோ தோசையோ போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு இதில் பண்ணது இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். வழக்கமாக எப்படி நார்மலான இட்லி சுடுவோமோ அந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் சாப்பிட்டது ரெண்டே ரெண்டு Millets இட்லி, கொஞ்சமாக ஆரஞ்சு எடுத்திருக்கேன், சட்னி, ஒரு ஸ்பூன் அளவில் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டு ஃபைனலாக தான் இட்லியும் சட்னியும் சாப்பிடணும். எங்கள் வீட்டில் நேற்று பலாப்பழம் வாங்கிட்டதுனால சும்மா பலாசொலையாக தான் அங்கே ஓடுது. அதனால் ஒரு 2 நாளைக்கு ஸ்நாக் இதுவாக தான் இருக்கும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு 2லேருந்து 3 பலாப்பழம் சொலையாக எடுத்திருக்கேன். லஞ்சுக்கு கீரை கடையல், கோதுமை சம்பா ரவை, அவரைக்காய் பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க தயிர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 5 பீஸ் போல் பன்னீர், அதுவும் இல்லைனா 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரி, அதுவும் இல்லைனா 2 ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த அமௌண்ட் ஆஃப் ஃபுட்டு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா கூட ஒரே ஒரு கேரட்டோ இல்லை கியூக்யூம்பரோ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் கியூக்யூம்பர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை சாப்பிட்டு ஃபைனலாக தான் நீங்கள் கீரையும் ரைஸும் எடுத்துக்கணும். இப்படி சாப்பிடும்போது கம்மியான கார்ப்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஈவினிங்கும் அரை கப் போல் காஃபி தாங்க. எனக்கு முடியல, அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு coffee or tea without sugar எடுத்திருக்கேன். நைட் டின்னருக்கு அதே மாவை வச்சு ஒரு தோசை. பட் வந்து மதியம் வச்ச கீரையெல்லாம் எடுத்துக்க முடியாது இல்லையா, அதனால் சும்மா வெங்காயம் தக்காளி பருப்பெல்லாம் போட்டு ஒரு தால் மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஒரு தோசையே பயங்கர ஹெவியாக இருந்ததுங்க. உங்களுக்கு செட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா 2 தோசை அப்படி இல்லைன்னா 2 இட்லியாக கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. தோசை ரெண்டுமே பத்தலைன்னு நினச்சிங்கன்னா மேலே அதுக்கு மேலே டாப்பிங்ஸ்க்கு ஆனியன், கேரட்ஸ் அண்ட் கேபேஜ் ஏதாவது போட்டு எடுத்துக்கலாம். ஃபேட் கட்டர் ட்ரிங்காக இன்றைக்கி ஜீரக தண்ணி தான். ஏன்னா கொஞ்சம் சளியெல்லாம் இருக்கிறதுனால ஜீரக தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I button. மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.